அண்மை செய்தி. வேலூர் அருகே மருத்துவரை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் நான்கு பேருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நான்கு பேருக்கு தலா இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. வேலூர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட குற்றவாளிகள் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வேலூர் சிஎம்சி பெண் மருத்துவர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட விவகாரத்தில் பார்த்திபன், பரத், மணிகண்டன், சந்தோஷ் ஆகிய நான்கு பேர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் காவல்துறையினர் முன்னிலையில் தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டனர். தீர்ப்புக்காக அழைத்து வந்தபோது குற்றவாளிகள் தாக்குதலில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி நள்ளிரவில் வேலூர் மாவட்ட காட்பாடி பகுதியில் உள்ள திரையரங்கு ஒன்றில் படம் பார்த்துவிட்டு தன்னுடைய ஆண் நண்பருடன் வெளியே வந்த பிரபல மருத்துவமனையில் பணிபுரிந்த பெண் மருத்துவருக்கு வீட்டிற்கு அவர்கள் மீண்டும் திரும்பும் பொழுது ஆட்டோவில் ஏறி அவர்கள் வரும்பொழுது மேலும் ஐந்து பேர் அந்த ஆட்டோவில் ஏறி அங்கிருந்து அவர்களை வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு பின்புறம் இருக்கின்ற ஒரு பாலாற்று கரைக்கு அவர்களை அழைத்துச் சென்று கத்தி முனையில் ஆண் நண்பரை விரட்டிவிட்டு அந்த பெண் மருத்துவமனிடம் அவர்கள் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டனர். மிகவும் கொடூரமான முறையில் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட நான்கு நபர்கள் மற்றும் ஒரு சிறார் என ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். அந்த நான்கு நபர்கள் இன்று வேலூர் மாவட்ட மகிழா நீதிமன்றத்தில் அவர்கள் நேர் நிறுத்தப்பட்டு இன்று தண்டனை அறிவிக்கப்படுகின்ற சூழ்நிலையில் அவர்கள் அவர்கள் குற்றவாளிகள் என நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அவர்களை குற்றவாளிகளாக அறிவித்து தண்டனை விவரங்கள் அறிவது அறிவிப்பதற்காக அவர்கள் அங்கிருந்து வெளியே வரும்பொழுது அவர்களை புகைப்படம் எடுக்க முயன்ற பத்திரிகையாளர்களை அவர்கள் திடீரென்று தாக்க முற்பட்டனர். சில பத்திரிகையாளர்களிடமிருந்து அவர்கள் புகைப்படம் எடுக்கும்போது அவர்களுடைய செல்போனை பறித்து அதை கீழே வீசினர். இவை எல்லாவற்றையும் காவல்துறை அங்கிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பாக அவர்கள் அழைத்து சென்றால் ஒழிய அவர்களை தடுப்பதற்கான எந்த முயற்சியிலும் அவர்கள் ஈடு ஈடுபடவில்லை. தற்போது அந்த இரண்டு ஆண்டுகள் முடிந்த நிலையில் அந்த வழக்கானது தற்போது தீர்ப்பு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்ப்பிலே அவர்களுக்கு பல்வேறு வழக்குகளின் பிரிவின் கீழ் அவர்களுக்கு பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் என வழங்கப்பட்டு ஏக காலத்தில் அதை அனுபவிக்கும் என்று அனுபவிக்கும் என்று உத்தரவிட்டுள்ளார். அந்த தீர்ப்பிலே அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த தீர்ப்பு அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் அவர்கள் சிறையில் இருக்க வேண்டிய வகையில் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவை ஏக காலத்தில் அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று அறிவித்திருப்பதால் அவர்களுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் என்ற வகையில் அவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை மகிழா கோர்ட் நீதிமன்ற நீதிபதி மகேஸ்வரி பானுரேகா அவர்கள் வழங்கியுள்ளனர். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் மணிகண்டன் மற்றும் மேலும் அவருடைய அவருடன் சேர்ந்த கூட்டாளிகள் மேலும் மூவர் இப்போது அவர்கள் சிறையில் அழைக்கப்படுவதற்காக அவர்கள் வந்து காவல்துறையினர் மிகவும் பா பாதுகாப்புடன் அவர்களை அழைத்து செல்வதற்காக அவர்கள் அமர அமர வைக்கப்பட்டுள்ளனர்.
வேலூர் சிஎம்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் நான்கு பேருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரகாஷ்.